ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீக்கு நார்மலாக என்ன குடிப்போம்? பண்ணு சாதாரண வெறும் பண்ணை வச்சு குடிப்போம், தொட்டு சாப்பிடுவோம். ஆனால் அதே பண்ணை வச்சு பட்டர் பால் பண்ணா சாப்பிட்றது எப்படி இருக்கும்? இப்போ நான் தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பட்டரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெட்டை ரெண்டாக கீறி அதுக்குள்ளே ஒரு வெண்ணெயெல்லாம் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தோசை சட்டியில் வெண்ணெயை தடவிட்டு நல்லா போட்டு திருப்பி எடுங்க. அது திருப்பி எடுத்த பிறகு உள்பகுதியும் சேர்த்து வேக விடுங்க. வேக வெந்ததுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. பன்னில் பன்னு சுகர் ஆட் பண்ணிவிட்டு வெண்ணெயும் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா பெரட்டி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பாலை ஊற்றி ஊற வச்சுருங்க. அவ்வளோதாங்க.
நீங்கள் பாருங்கள், பட்டர் பால் பன்னு செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.